ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா.
ஆண்டவரின் ஆவியாரே, வல்லமையின் ஆவியாரே, சொந்தமாக்கிக் கொள்ளுமையா, என்னை சொந்தமாக்கிக் கொள்ளுமையா.
ஆண்டவரின் ஆவியாரே, வல்லமையின் ஆவியாரே, சொந்தமாக்கிக் கொள்ளும் ஐயா, என்னை சொந்தமாக்கிக் கொள்ளும் ஐயா.
பாவியான என் மீது ஆவி மழை ஊற்றி பரிசுத்தமாக்குமையா, என்னை பரிசுத்தமாக்குமையா.
பாவியான என் மீது ஆவி மழையூற்றி பரிசுத்தமாக்கும் ஐயா, என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா. பரலோக ஆவியாரே, பரிசுத்த ஆவியாரே, பரந்திறங்கி வாருமையா, என்னை படைத்திட வாருமையா.
பரலோக ஆவியாரே, பரிசுத்த ஆவியாரே, பரந்திறங்கி வாரும் ஐயா, என்னை படைத்திட வாரும் ஐயா.
அன்புக்காய் ஏங்குகிற என் மனதின் ஆழத்தில் அன்பு மழையாக வாரும், ஆவியே அன்பு மழையாக வாரும்.
அன்புக்காய் ஏங்குகிற என் மனதின் ஆழத்தில் அன்பு மழையாக வாரும். ஆவியே அன்பு மழையாக வாரும்.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா. பெந்தெகோஸ்து நாளிலே சீடர் மீது வந்தவரே, எங்கள் மீது வாருமையா, எம்மை வழி நடத்த வாருமையா.
பெந்தெகொஸ்தே நாளிலே சீடர் மீது வந்தவர், எங்கள் மீது வாரும் ஐயா, எம்மை வழிநடத்த வாரும் ஐயா.
உந்தன் அன்பு வார்த்தை எல்லை எங்கும் பரப்பிட அபிஷேகம் தாருமையா, இயேசுவே அபிஷேகம் தாருமையா.
உந்தன் அன்பு வார்த்தை எல்லை எங்கும் பரப்பிட அபிஷேகம் தாரும் ஐயா, இயேசுவே அபிஷேகம் தாரும் ஐயா.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாரும் ஐயா, என்னை சொந்தமாக்க வாரும் ஐயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பது. நானாக எதையும் பேசவில்லை. என்னை அனுப்பின தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். ஒரே ஊற்றிலிருந்து நன்னீரும் உவர் நீரும் சுரக்குமா? சிறிய உறுப்பான நாவால் ஒருவரை போற்றவும் முடியும், தூற்றவும் முடியும். கடவுளை போற்றும் அதே நாவே அவர் சாயலில் படைக்கப்பட்ட மனிதரை தூற்றுகிறது. நாவு கடவுளின் வார்த்தைகளை பேச வேண்டும், பிறரை வாழ வைக்கும் வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவோ என்னமோ நீருள்ள பகுதியில் நாவு வைக்கப்பட்டுள்ளது. மனிதரால் முடியாதது நாவை அடக்குதல். அப்படி நாவை அடக்கி வாழ்பவர் ஞானியர், தூயவர் ஆவர். நாவை கட்டுப்படுத்த முடியுமானால் உடல் முழுவதையும் கட்டுப்படுத்த முடியும். குதிரையை அடக்க சிறு கடிவாளம் வாயில்தான் போடப்படுகிறது. உடலை அடக்கி உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி கடவுளை மையத்தில் நிறுத்தி ஒருநிலை அடைய நாவை கட்டுப்படுத்த வேண்டும். பேச்சே எண்ணத்தை சீர்குலைக்கிறது.
பேச்சை குறைத்து அமைதியில் பயணிக்கும் பொழுது கடவுளின் குரலை கேட்கும் ஆன்மீக செவி திறக்கும். கடவுளின் வார்த்தைகளை பேசும் புனித நாவு திறக்கப்படும். நஞ்சு கலவாத வார்த்தையால் உலகை மிஞ்சிவிடலாம். நாமாக எதையும் பேசாது கடவுளின் வார்த்தைகளை பேசினால் கடவுளின் மக்களாகி விடலாம். நாவால் பேசாமல் கடவுளின் ஞானத்தால் பேசுவோம். ஜெபம். இயேசுவே, தேவையற்ற பேச்சால் தேவையான பல உறவுகளையும் இழந்திருக்கிறேன். வாழ்வு தரும் வார்த்தைகளை பேச என் நாவை பயிற்றுவியும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.